நாறுங்க. சாதி வெறிய தூக்கி எறிய எல்லாம் வாருங்க. சாதி பற்றி பேசுனாக்கா ஊரே நாறுங்க. உலகுக்கே உணவு கொடுப்பது உழவு தானுங்க. இந்த உலகையே இயங்க வைப்பது இயற்கை தானுங்க. உலகுக்கே உணவு கொடுப்பது உழவு தானுங்க. இந்த உலகையே இயங்க வைப்பது இயற்கை தானுங்க. இதில் உனக்கும் எனக்கும் இடையில் எதுக்கு சாதி? நம்ம அனைவருக்கும் கிடைக்க வேணும் சமூக நீதி. இதில் உனக்கும் எனக்கும் இடையில் எதுக்கு சாதி? நம்ம அனைவருக்கும் கிடைக்க வேணும் சமூக நீதி. நம்ம உள்ளத்தில் உள்ள வேற்றுமை பிரிவினையை வெளியேற்றுவோம். சக மனிதன் மீது அன்பும் அக்கறையும் காட்டி மனிதம் போற்றுவோம். நம்ம உள்ளத்தில் உள்ள வேற்றுமை பிரிவினையை வெளியேற்றுவோம். சக மனிதன் மீது அன்பும் அக்கறையும் காட்டி மனிதம் போற்றுவோம்.
கவிதை வரிகள் வேதபாலா.